ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இது வந்து பனம்பழம். பனம்பழம் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். பனம்பழத்தில் என்னென்ன இருக்குது, அதை எப்படி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இது பனம்பழத்தில் வந்து நிறைய வைட்டமின்ஸ் இருக்குது. வைட்டமின் B6 இருக்குது. நெக்ஸ்ட்டு கார்போஹைட்ரேட்டு, கால்சியம் வந்து மாம்பழத்துலேயும் பப்பாளிலையும் இருக்கிறத விட இதில் அதிகமாக இருக்குது. அதனால் இது எடுத்துக்கலாம். இது வந்து கிராமப்புறங்களில் நிறைய கிடைக்கும். நான் கிராமப்புறங்களில் இருக்கும். இது நம்மளுடைய மாநில மரமான பனை மரத்திலிருந்து கிடைக்கிற பனம் பழம். இது நம்மளுடைய மாநில மரம், எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? பனைமரத்திலிருந்து இது கிடைக்குது. இந்த பழத்தை சுகர் பேஷண்ட் வந்து எடுத்துக்கலாம், கண்டிப்பாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த பனங்கிழங்கு கூட நம்மளுக்கு கிடச்சிதுன்னா பனங்கிழங்கு கூட நீங்கள் ப்ரிசர்வ் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். அதாவது மண்ணுக்குள்ளேருந்து சுகர் பேஷண்ட் வந்து சாப்பிடக்கூடிய கிழங்கு இருக்குது அப்படின்னா அது எதுன்னா பனங்கிழங்கு தான் சொல்லுவாங்க. இதிலேருந்து பனங்கிழங்கு வரும், அந்த பனங்கிழங்கு சாப்பிட்லாம். இப்போ இதை வந்து எப்படி சாப்பிட்லான்னா சுட்டும் சாப்பிட்லாம். அப்புறம் வந்து இதை சக்க சக்கையாக எடுத்துட்டு அவிச்சு சாப்பிடுவாங்க. அவிச்சு, அதாவது வேக வச்சு இட்லி அவிக்கிற மாதிரி இட்லி குண்டானில் வச்சு அவிச்சு நம்ம சாப்பிட்லாம். இப்போ அது எப்படி நம்ம சுடலான்னு பார்க்கலாமா? வாங்க. ஃபஸ்ட்டு இந்த மேலே இருக்கிற இந்த கூக்கானை எடுத்துடணும். இதை எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ்லேயோ அடுப்புலையோ வச்சு செய்யணும், சுடணும். செம்ம ஸ்மெல்லாக இருக்குது, நல்ல ஸ்மெல். இப்போ சுடலாமா? நான் ஸ்டவ்வில் தான் வச்சு செய்ய போகிறேன். கேஸ் ஸ்டவ்வில் தான் வச்சு இதை சுட போகிறேன். பாருங்க, சுடுறேன். இதை அப்படியே சுற்றி சுற்றி விடணும். இப்படி சுற்றி சுற்றி விட்டுக்கணும். சூடாக தான் இருக்கும், கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கலாம். நீங்கள் வந்துட்டு நெருப்பில் கூட செய்யலாம். ஓலெல்லாம் போட்டு கொளுத்தி அதையும் சூட் பண்ணலாம். இப்படியும் பண்ணி சாப்பிட்லாம். நல்லா சுட்டு சாப்பிட்டா இதில் ஜூஸி மாதிரி வரும். இதில் வந்துட்டு ஸ்வீட் கூட செய்யலாம். இந்த ஜூஸ் எடுத்து என்ன செய்வாங்கன்னா ஸ்வீட் செய்வாங்க. அது மாதிரி கூட செய்து சாப்பிட்லாம். எலும்புக்கு வலுவாக இருக்கிற கால்சியம், நெக்ஸ்ட்டு வந்து பாஸ்பரஸ் இதெல்லாம் வந்து நிறைய இருக்குது இதில். அதனால் கண்டிப்பாக எடுத்துக்கலாம். ஆனாலும் அளவோடு எடுத்துக்கணும். அமிர்தமே ஆனாலும் அளவோடு எடுத்துக்கினா எல்லாமே நல்லாயிருக்கும். இது நல்லா வெந்து போச்சு. இங்கே பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இப்போ இனிமேல் சாப்பிட வேண்டியது தான். இதை எடுத்து இந்த நார் போல் இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்து நீங்கள் வாயில் போட்டு சாப்பிட்ணும். அப்புறம் அந்த நாரை வந்து கீழே தூப்பிடுங்க, அவ்வளோதான். இந்த நாருக்கு வந்து கீழே தூப்பிடணும், அவ்வளோதான். செமையாக இருக்குது பாருங்கள், கலர்ஃபுல்லாக இருக்குது, நல்லாயிருக்கு. இது கிடச்சிதுன்னா, உங்களுக்கு கிடச்சிதுன்னா இது மாதிரி சுட்டு சாப்பிட்லாம். ஸ்டவ்லேயே சுடலாம். நெருப்பு தான் நம்மளுக்கு கட்ட வேணும் அப்படிலாம் இல்லை, நீங்கள் நெருப்புலேயே சுட்டு சாப்பிட்லாம். Thank you friends.